Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இந்த ஓய்வு தினத்தில் எல்லாரும் ஒரு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஓய்வு தினமாக கண்டிப்பாக இருக்கும். அதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இதில் வந்து நமக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். கோச்சார பலன்கள் என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கு, அதாவது ஒவ்வொரு ஜனனகால ஜாதகத்தின் மீதும் கோச்சார கிரகங்கள் பயணிக்கும் போது தான் நம்ம கால நிர்ணயம் பண்ணுறோம் இல்லையா? ஒருத்தர் வீடு கட்டுவாரா கட்ட மாட்டாரா, ஒருத்தவங்க கல்யாணம் நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் யாரை வச்சு நாங்கள் முடிவு பண்ணுறோம்? அதாவது ஜாதி ஜோதிடர்கள் எதை வச்சு முடிவு பண்ணுறாங்க? இந்த டைமில் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், இந்த டைமில் நீங்கள் வீடு கட்டுவீங்க, இந்த டைமில் உங்களுக்கு சரியாக போகும், இந்த டைமில் கடன் தீர்ந்து போகும், கடன் இந்த டைமில் இருக்காது உங்களுக்கு அப்படின்னு எதை வச்சு முடிவு பண்ணுறோம் அப்படின்னா கோச்சார கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தின் மீது கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே பயணிக்குதோ அப்பொழுது வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் எப்போ தீரும், எப்போ உனக்கு கல்யாணம் நடக்கும், எப்போ நான் கஷ்டத்தை தீ கஷ்டத்துலேருந்து வெளிவருவேன் அப்படிங்கிறத எல்லா விதமான பலன்களையும் கண்டிப்பாக அது நடக்கும். அது மாதிரியான நம்பர்களை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி கோச்சார பலன்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோச்சார கிரகங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது. உங்கள் ஜனனகால ஜாதகத்தின் மீது கோச்சார கிரகங்கள் பயணிக்கும் போது தான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால தான் நம்ம ஒவ்வொரு காலகட்டங்களும் நீங்கள் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். சரிங்களா? அதனால் நமக்கு என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பலன்கள் பார்த்துருவோம், ப்ரிடிக்ஷன் பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி இன்னல்கள் பிறக்கும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும், திறமை திறமையாக செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? இலக்குகள் பிறக்கும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும், அனுபவமாக வெளிப்படும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டமான நம்பர்னு உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஏழு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இடபம் இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த டைம் காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் விரைய செலவுகள் இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சில விரைய செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் ரோஸ் கலர், அதாவது ரோஸ். சரிங்க? ரோஸ் நிறம் வந்து உங்களுக்கு ரொம்ப இருக்கும். அதே மாதிரி அனுபவங்கள் வெளிப்படும் நாளாகவும், பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகவும், தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருந்தாலும் ஒரு சில சுழு செலவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட வடமேற்கு, ராசியா நிறம் ரோஸ். சரிங்களா? அதே மாதிரி ஒன்று மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. இருப்புகள் இருப்புகள் ஆமாம், இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பச்சை, அதாவது உங்களுக்கு எதிர்பாலினத்தோட ஈர்ப்புகள் அதிகரிக்கும் நாளாக, எதிர்பாலினத்தோட ஈர்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், புரிதல் மேம்படும் நாளாகவும். அதே மாதிரி வந்து பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புரிதல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குடும்ப சார்ந்த விஷயங்களில் பொறுப்போடு செயல்படுவீங்க. அவங்களுடைய புரிதல் ஏற்படும். மனைவி மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமூகமான ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பச்சை கலர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கூட மேன்மையாக இருக்கும். அதை நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? பச்சை கலர் வந்து ஒரு சமாதானத்துக்கான ஒரு அறிகுறி மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் இன்றைய நாளில் நீங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாள் கஷ்டமாக இருக்குது, வீட்டில் மனைவி புரிஞ்சிக்கல, வீட்டில் இருக்க பசங்க புரிஞ்சிக்கல, பெற்றவங்க புரிஞ்சிக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறப்ப இந்த மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அது தீர்வாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும், ஏன்னா குரு பகவானே உங்களுக்கு இருக்கிறாரு, இருந்தாலும் உங்களுக்கு வந்து சூப்பராக இன்றைய நாள் வந்து மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி நாலு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கடகம், கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? மகிழ்ச்சிகரமான நாளாகும், முன்னேற்றங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி தாமதங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. ஒரு சில தாமதங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் நல்லா சிறப்பாக தான் இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாளாக என்றைக்குமே நமக்கு ஒரு நாள் ஆரம்பிக்கிறது வந்து கடைசி நாள் இரவு வரைக்கும் நமக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது இல்லையா? கொஞ்சம் மேலே இருக்கும், கீழே இருக்கும். அப்போ வந்து மோனோட்டோனஸாக மாறிட்டு தான் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்குது, முன்னேற்றங்கள் உண்டான நாளாக இருக்குது. ஒரு சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான தீர்வுக்கான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. ரொம்ப சூப்பரான ஒரு பச்சை. இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து ஏன்னா ஒரு சில ராசிகளுக்கு வந்து தொடர்ச்சியாக பச்சையே வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசி நிறம் பச்சை. அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி சிம்மம், சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் உண்டான நாளாகவும், ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும், சோர்வு ஏற்படும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு, ஏன்னா சிம்மராசிக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்னால உங்களுக்கு அந்த அந்த கிரகங்கள் வந்து சந்திரன் வந்து பயணிக்கிற திசையை பொறுத்து உங்களுக்கு அதனுடைய உஷ்ணம் அதிக உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி உஷ்ணம் அதிகரிக்கிற ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது அந்த உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் உடல் சோர்வுகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கு ரொம்ப சூப்பரான திசையாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வெண்மை ரொம்ப சூப்பரான ஒரு நிறமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு மூணு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கன்னி, கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? ஆதரவு மேம்படும் நாளாகவும், சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? ஆதரவு கிடைக்கும் நாளாகவும், மகிழ்ச்சி மேலோங்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு ப்ளஸ் எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து துலாம் ராசி, துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், ஆர்வம் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த திருப்திகரமான ஒரு நாளாகும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு நாளாக வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்பயுமே வந்து நியாயம் நேர்மை நேர்மைன்னு பேசிகிட்டே இருப்பீங்க. ஆனால் ஒரு சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறப்ப அதெல்லாம் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், அதை தவிர்த்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா எப்பயுமே வந்து நமக்கு எல்லாருக்குமே நியாயம் தர்மம் பார்த்துட்டே இருந்தால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. தொழில் ரீதியான நியாயம் தர்மம் பார்க்கவே கூடாது, ரொம்ப முக்கியம். ஏன்னா தொழிலில் வந்து நீங்கள் ஏதாவது தொழிலில் வந்து நீங்கள் ஒரு சிலவங்களுக்கு வந்து நியாயம் தர்மம் பார்க்கவே கூடாது. தொழிலில் பார்க்கலாம், நீங்கள் தப்பு கிடையாது, ஏமாற்றா தான் கூடாதே தவிர மற்றபடி வந்து நியாயம் தர்மம் பார்க்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். சரிங்களா? தொழிலில் வந்து நாணயமாக நடந்துக்கலாம், உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நியாயம் நடந்துக்கலாம். இப்போ நீங்கள் லாபத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தொழில் செய்கிறவங்களுக்கு முக்கியமான ஒரு தகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா விட்டு கொடுக்கக்கூடாது. சரிங்களா? நியாயமாக பார்த்து விட்டு கொடுக்கக்கூடாது. தொழில் தொழில் வேறு, கொடுக்கல் வாங்கலுங்கிறது வேறு. சரிங்களா? அது நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இதுக்கு ரெண்டுக்குள்ள வேறுபாடு. ஏன்னா தொழில்காரங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, அது ரொம்ப முக்கியம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தர்மம் ஞான தர்மம் பார்க்கக்கூடாது. நியாய தர்மம் பார்த்து நம்ம செய்ய முடியாது. ஏன்னா இது தொழில், நம்ம போடுற காசை நம்ம எப்படி ரிட்டன் வெளியே எடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதை வந்து நியாயம் தர்மம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நஷ்டத்துக்கு கொண்டாயிருவீங்க. அது வந்து நீங்கள் ரொம்ப ஓரளவுக்கு தான் நீங்கள் நியாயம் தர்மம் பார்க்கணும் தொழிலை ரீ பொறுத்த வரைக்கும். அது கொடுக்கல் வாங்கல் நாணயமாக இருக்கலாம், அது தப்பே கிடையாது, அது வந்து நமக்கு எப்பயுமே உண்டு. ஆனால் இந்த லாபம் சார்ந்த விஷயங்கள்ல, முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல நியாயம் தர்மம் பார்க்கக்கூடாது. முதலீடு பண்ண பண்ணுறோம் அப்படின்னா நியாயம் தர்மம் பார்க்கவே கூடாது, அது தொழிலுக்கான அழகு அல்ல. சரிங்களா? இது நாமோ நீங்களா சொன்னதில் சாணக்கியர் சொன்னது. சரிங்களா? சாணக்கியர் வந்து தொழில் செய்கிறார் இல்லையா, அவர் சொன்னது. அதே மாதிரி விருச்சக ராசி, விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை. சரிங்களா? உங்களுக்கும் வெளிர் பச்சை தான் ரொம்ப இருக்குது. அதே மாதிரி புரிதல் ஏற்படும் நாளாகும், மதிப்பு மிக்க நாளாகும். அதே மாதிரி இன்னல்கள் தீர்க்கும் நாளாகும், புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன் இருக்குது. உங்களுக்கு அனும அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசி நிறம் வெளிர் சிவப்பு, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அனுசரித்து சென்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், குழப்பங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சி பெரியவங்க சின்னவங்களாம் நீங்கள் பார்க்காம நீங்கள் வார்த்தையை விட்டுறாதீங்க, அது உங்களுக்கு மனசங்கடங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்று ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மகரம், மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு, உதவிகரமான நாளாகவும் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் திறமைகா திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி காணக்கூடிய நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? மகர ராசிக்காரங்களுக்கு சொல்ல வேணாம், உழைப்பின் சக்கரவர்த்தி அப்படின்னா அது மகர ராசிக்காரவங்க தான். ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகம் கும்பம் மகரம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனி பகவானுடைய இருக்கிற இடம் வந்து வேலை, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுதான் வந்து அவங்களுடைய தொழிலில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு நபர்னால் மகரம். ஏன் மகரம் வந்து மகர ராசி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகம். சரிங்களா? ஒரு மனுஷனுடைய ஆயுளை பார்க்குறக்கும் ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு வேலை செய்வாங்கிறத பார்க்குறக்கும் ஒரு ஜனனகால ஜாதகத்தில் நம்ம எதை வச்சு முடிவு பண்ணுறோன்னா சனி பகவானை வச்சு தான் முடிவு பண்ணுறோம். சரிங்களா? ஒரு மனிதன் எத்தனை ஆண்டு காலம் உயிரோடு இருப்பாங்கிறத யாரை வச்சு முடிவு பண்ணுறோன்னா நம்ம மகர ராசி, அதை சனி பகவானை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். ஏன்னா சனி பகவான் வந்து ஆயுள் காரகன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ப்ளஸ் நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர். சரிங்களா? அதே மாதிரி கும்பம், கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் பிரார்த்தனைகளை அதிகரிக்கும் நாளாகவும் நுணுக்கங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஏழு ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு மீனம், மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் கருநீலம். சரிங்களா? கையிருப்புகள் கவனம் தேவை. அதே மாதிரி வந்து பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நாளாகவும் அதிகமான அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இன்றைக்கு வந்து கொஞ்சம் மேன்மையான நாளாகவும் இருக்குது. ஸோ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் அந்த அலைச்சலால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சில சோர்வுகள் இருந்தாலும் ஏதாவது உங்களுக்கு இன்றைக்கி நடக்குதுன்னா அதனால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். ஒரு சில கையிருப்புகள் குறைஞ்சாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஆறு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.